Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுருச்சு. நாளைக்கு தேர்தலுக்கான அறிவிப்பும் வெளியாக இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் தேர்தல் பற்றிய அறிவிப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது, அப்டேட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது, கேண்டிடேட்ஸோட லிஸ்ட்டு, இப்படி ஏகப்பட்ட விவகாரங்கள் இருக்குது. அதுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் சீரீஸ் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. எலெக்ஷன் பாண்ட் அப்படிங்கிற இந்த சீரீஸ் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
பாரத பிரதமர் கோயம்புத்தூருக்கு வருகை தந்து ஒரு ரோடு ஷோலாம் பண்ணாப்ல, அது அதை பற்றி ஏதாவது கொஞ்சம்.
இந்திய பிரதமர் modi வந்து நேற்று கோயம்புத்தூரில் ரோட் ஷோ, தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒரு ரோட் ஷோ நடக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ரோட் ஷோ நடந்துச்சா அப்படிங்கிறது தெரியல, பேரணி போவாங்கன்னு தெரியும். ரோட் ஷோ முதல் முறை கோயம்புத்தூரில் சாய்பாபா காலனி ரோட்லேருந்து ஆர்எஸ்புரம் வரைக்கும் அந்த ரோட் ஷோ நடந்திருக்கு. இதில் பல்வேறு முக்கிய சம்பவங்களும் நடைபெற்றிருக்கு. கூட்டமே வரல, கூட்டத்தில் நின்றவங்களை திருப்பி திருப்பி ரொட்டேஷனில் ரவுண்டில் நிற்க வச்சு ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோ பார்க்க முடிச்சு. அதுக்கு வந்து modi வந்து annamalai கிட்ட சொல்லி annamalai கண்ணில் சிக்னல் காட்டின அந்த விஷயம் பார்க்க முடிஞ்சுச்சு. இதில் மிக முக்கியமாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, பள்ளி மாணவர்களை தேர்தல் பிரச்சாரங்களில் தேர்தல் தொடர்பான நடவடிக்கையில் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த முறையும் அதை மீண்டும் வலியுறுத்தப்பட்டது. அதையும் மீறி சாய்பாபா வித்யாலயா அப்படிங்கிற பள்ளியிலிருந்து மாணவர்கள் வந்திருக்காங்க. இது தொடர்பாக வந்து கோயம்புத்தூருடைய சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர், முதன்மை கல்வி அலுவலர் சிஇஓ வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காங்க. இது தேவையில்லாத ஒரு விஷயம்தான் பள்ளி தரப்புலேருந்து அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு.
நாளைய வாக்காளர்களை நாங்கள் வந்து இன்றைக்கே சந்திக்கிறோம்.
பதினெட்டு வயசு முடிஞ்ச பிறகு தான் வாக்காளர்கள், அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் சந்திக்கட்டும், பள்ளி அதை செய்யக்கூடாது, பள்ளி சீருடையில் அவங்க போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம்.
ம்.
அதுதான் வந்து இப்போ பிரச்சனையாக இருக்குது. நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த ரோட் ஷோ அப்போ வந்து பொதுமக்களுக்கு இடையூறு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்துச்சு. நடந்து போய்கிட்டு இருந்தாங்க,
ஆமாம், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்க கூட ஆம்புலன்ஸ் கூட எதுவும் கொடுக்காம.
போக கூட வந்து ஆட்டோவோ எதுவுமோ இல்லாமல் நடக்க வச்சு அலக்களித்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு.
ம்.
இந்த ரோட் ஷோவுடைய இறுதியில் modi செய்த செயல் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புச்சு. அதை தான் வந்து எல்லாரும் நேற்று பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்படி என்னத்த பண்ணிட்டு போனாரு?
கோவை குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவங்களுடைய படங்களை வைத்து அவங்களுக்கு வந்து நினைவேஞ்சலி செலுத்துகிறார் modi.
ம்.
கோவை குண்டுவெடிப்பை மறுபடியும் பேசுபொருள் ஆக்க வேண்டிய அவசியம் modi க்கு ஏன் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. இதே போல் குஜராத் கலவரத்திலோ, மும்பை குண்டுவெடிப்பிலோ, காஷ்மீர் புல்வாமா தாக்குதலிலோ, மியான்மரில் உயிரிழந்தவர்களோ மற்றும் மாவோயிஸ்ட் தாக்குதல்கள், பல்வேறு தீவிரவாத தாக்குதல்களில் இந்தியாவில் கொல்லப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு எதிராக அஞ்சலியை ஏதேனும் ஒரு கட்சி அல்லது இஸ்லாமிய அமைப்புகள் தேர்தலை ஒட்டி செஞ்சால் பாஜக சும்மா இருக்குமா? இல்லை கேள்வி என்னவா இருக்கும்? கலவரம் நடந்துச்சு, குண்டுவெடிப்பு நடந்துச்சு, அது அந்த வடு முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட நம்ம உடைய ஆட்களுக்கு வந்து இன்னும் அதோட முழுமையான வரலாறு கூட தெரியாது. அந்த சோடு இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நீங்கள் தமிழ்நாட்டை ஒரு அமைதியான ஒரு மாநிலமாக கொண்டு போகிற நேரத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து modi மீண்டும் கையில் எடுத்திருக்கிறது வந்து தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்கும் அப்படிங்கிறது பல்வேறு தரப்பினருடைய பயமாக இருக்குது.
மேபி அதில் இருந்தவங்க வேணால் முக்கால்வாசி பேர் வந்து அவங்களுடைய மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். ஏன்னா வந்து மத அரசியலுக்கு எதிராக எந்த கட்சியெலாம் பிரச்சாரம் பண்ணுதோ அவங்களுக்கு எதிராக தானே இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ ஒருவேளை அதற்காக கூட இருக்கலாம்.
இது தமிழ்நாட்டுக்கு வெளியே பண்ணால் ஓகே, தமிழ்நாட்டுக்குள்ளே திருப்பி அந்த ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்கிறது தான் கொஞ்சம் நம்ம கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கும்.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே அது
இதையெல்லாம் மக்கள் வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வர்ற தேர்தலப்போ காட்டினாங்கன்னா தெரியும்.
ம் ம்
ஒரு ரோட் ஷோ இந்த பக்கமாக முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இந்த மா இந்த பக்கமாக கோயம்புத்தூர்லேருந்து அப்படியே இந்த பக்கமாக வந்தோம்னா நம்ம சேலம் பக்கம் அப்படின்னு வந்திருக்காப்புல.
ம் ம் சேலத்தில் இன்னைக்கு வந்து தேர்தல் பிரச்சார கூட்டம்.
அங்கே நிறைய சம்பவங்கள்லாம் நடத்தியிருக்காப்புல.
நேற்று கோவை ரோட் ஷோ முடிச்சுட்டு ட்ரிவாண்ட்ரம் போனவர் திருப்பி வந்து இப்போது சேலம் வந்திருக்காரு. அதில் சில கூத்துக்கள்லாம் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் பேசுவோம்.
இங்கே முடிச்சுட்டு அந்த பக்கமாக போயிருக்காப்புல. ரோடு ஷோலாம் முடிச்சுட்டு ரொம்ப களைப்பாக இருந்ததுனாலே என்னவோ கூட்டணி கட்சியெல்லாம் எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டாங்களா இல்லையா, மேடையில் என்ன சரத்குமார் எப்போவுமே இப்போ வந்து மொத்தமாக இணைஞ்சதுனால அவர் எல்லா மேடையிலையுமே பார்க்க முடியும். சரி, இது போக TTV Dinakaran, ப பன்னீர்செல்வம் அவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கெல்லாம் வந்தது.
இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தில் ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், தேவநாதன், ஐஜேகே இவங்க மட்டும் தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. சரத்குமார் வந்தார். அதை தாண்டி வந்து இந்த இதை தான் முதல் முறையாக பாமக கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு மேடை ஏறியிருக்காங்க. அன்புமணி அவர்கள் மட்டும்தான் வருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது பெரிய மருத்துவர் ஐயா எஸ் ramadoss அந்த பெரிய உருவம் வந்திருந்தார். அடுத்தபடியாக வந்து டிடிவி, OPS இவங்களும் இடம்பெற்றிருந்தது வந்து ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் தான். ஏன்னா எந்த மேடையிலும் டிடிவியும் ஓபிஎஸும் ஏறாத நிலையில இப்போ ஏற்றிட்டாங்கும் போது கூட்டணி இறுதியாயிருச்சு அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். ஆனால் அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் பிரச்சனை. டிடிவியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரெண்டு சீட்டு கொடுக்குறாங்க. தேனியில் அவரே நிற்க போகிறார். சிவகங்கை ஒரு கேண்டிடேட்டுக்கு வாங்கியிருக்காரு. அவருக்கு வந்து தனியாக ஒரு சின்னம் கேட்டு வாங்கிட்டார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு வாங்கிட்டாரு.
ம்.
அவர் நிற்க போகிறார். OPS நிலைமை தான் என்னன்னு தெரியல. செவனேன்னு இருந்தால் கூட பரவாயில்ல. நேற்று வேறு ஹைகோர்ட்டில் போயிட்டு சப்பு சப்பு நாலு சாத்தி சாத்தி திருப்பி போங்க அப்படின்னு.
எத்தனை தடவை தான் அவங்கெல்லாம் அடிச்சு அனுப்பி விட்டாலும் மனுஷன் திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு தானே அலைஞ்சிக்கிட்டு இருக்காப்புல.
இப்போ தேர்தல் முடிஞ்ச பிறகு தேர்தல் அதிமுக தோத்துச்சுன்னா மறுபடியும் மீண்டும் முதல்ல இருந்து சட்ட போராட்டம் தொடர்ந்து வேற ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
இப்போ அவருக்கு அதிமுகலேருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு அவர் பாஜக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுல தான் அவருக்கு சிக்கல் இருக்குது. அதிமுக மீட்பு குழு, உரிமை மீட்பு குழு தான் பேர் வச்சிருக்காரு, அவருக்கு சின்னம் கிடையாது.
ம் ம்
பாஜக தாமரையில் நிற்க சொல்லுது. தாமரையில் நின்னா சட்ட போராட்டம் செய்ய முடியாது, அவர் தோத்துருவார். போக இரண்டு சீட் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இரண்டு சீட் அது யாருக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தேனி மகன் நிற்க வைக்கலாம்னா டிடிவி வாங்கிட்டாப்புல, விருதுநகர் வாங்கலாம் அப்படின்னா அதுக்கும் வந்து பிரச்சனையாக இருக்குது. அதனால் எங்கே நிற்க வைக்கிறது? ராமநா ராமநாதபுரம் அப்படின்னு பார்த்தாங்க, அதுவும் பிரச்சனை. விருதுநகர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. இன்னொரு சீட்டு யாருக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது வேறு தெரியல, சின்னமும் இல்லை. ஜேசிடி பிரபாகரன் சீட்டு கேட்குறாரு, மனோஜ் பாண்டியன் சீட்டு கேட்குறாரு, வைத்தியலிங்கம் சீட்டு கேட்குறாரு. ஒத்த சீட்டை வச்சுட்டு யாருக்குடா நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு சின்ன வேற பிரச்சனையாக இருக்குது, சீட்டும் பிரச்சனையாக இருக்குது. பேசாமல் நிபந்தனையற்ற ஆதரவு, வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறேன், ஆட்சிக்கு தான் வெளியே இருந்து ஆதரவு கொடுப்பாங்க, இவர் கூட்டணிக்கே கொடுக்குறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
ரைட்டு.
உடனே அங்கேருந்து வைத்தியலிங்கம் வேகமாக வந்து அப்படி சொன்னதெல்லாம் வதந்தி நம்பாதீங்க அப்படின்ட்டாரு. ஏன்னா அவருக்கு எம்பி ஆகணும்னு ஆசை. அதுக்குள்ளுங்க எடப்பாடி பக்கம் போயிருந்தாலும் ஏதாவது தேரும். இங்கே வந்துட்டாரு பாவம். இப்போது கூட்டணியில் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது ஓபிஎஸ்க்கே தெரியல பாவம். அதையும் மீறி இப்போது பாமக சேர்ந்தனால ஒரு வழியாக ஏதோ ஏற்றுட்டுமேனு எல்லாத்தையும் ஏற்றி உட்கார வச்சுட்டாங்க. பேச ஆரம்பிச்சதுல தான் பல்வேறு கண்டென்ட் கிடச்சிருக்கும் போல இருக்கு.
அதுதான் ஏத்தணுமேனு ஏத்திட்டாங்க. சரி, அதுக்காக இப்படி எல்லாமா கூப்பிட்டு வச்சு வச்சு செய்யறது மனுஷனை. பாவம் இவரு இந்த பக்கம் ரோடு ரோட் ஷோலாம் முடிச்சுட்டு வந்தாருன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்க மனுஷனை பாதியில நிறுத்தினா எப்படியா?
யார் பேசிக்கிட்டு இருக்கும்போது பாதியில் நடத்துனாங்க?
நம்ம பன்னீர்செல்வம் ஐயா தான் பேசிக்கிட்டு இருக்காருன்றதுக்காண்டி, அவர் வராதுன்றதுக்காண்டி பேசிக்கிட்டு இருக்க மனுஷனை ஓரம் இல்லைங்கய்யா, மெயின் ஆளு வந்துட்டாப்ல, ஹீரோ வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க எல்லாம் ஓரமா நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி பாதியில இறக்கி விட்டுருப்பாங்க போலயே.
இல்லை, அது அனௌன்ஸ் பண்ணும்போதே வந்து அதிமுக சார்பில் பன்னீர்செல்வம் பேசுவார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் ஆமா
நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறது வந்து திமுகலேருந்து போன கே பி ராமலிங்கம் தான் தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்காரு. தொகுத்து வழங்கும் போதே வந்து பல்வேறு உளர்கள்லாம் இருந்துச்சு. modi யை தேசத்தந்தை அப்படின்னா திடீர்னு ஜெர்க்காயிட்டாங்க. அதிமுக சார்பாக இவர் பேசுவார் அப்படின்னு அடுத்து ஜெர்க்கு. ஏன்னா ஜெர்க்கு மேலே ஜெர்க்கா இருக்கணும்னே அதிமுக சார்புங்கன்னே modi டென்ஷன் ஆகிங்க. ஏன்னா அதிமுகங்கிறீங்க, அவங்க தான் இங்கே வர மாட்டேன்,
ஆமா, இவர் தான் சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அதனால அதிமுகன்னு சொல்லியிருப்பாரு.
கட்சி அவர்கிட்ட தான். டேய் இவன் ஜெயிக்க மாட்டான்டா, அவன் தான்டா ஜெயிக்க போகிறான், பத்து சீட்டு நாளைக்கு அப்புறம் துண்டு விழுந்துச்சுன்னா அவங்ககிட்ட தான் போகணும், அதிமுகலாம் சொன்னாங்க முதல்ல நாள் விரட்டு விரட்டு அப்படின்னு modi யை கண்ணை காட்டி விரட்டி விட்டாலும் விரட்டி விட்டுருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
ரைட்டு. சரி, இவரை இதுக்கு இப்படி ஒரு காரணம் வச்சிருக்கீங்க.
ஆமாம், ம்
பாமகல இருந்து வந்த அன்புமணி என்னையா செஞ்சாரு பாவம்.
வழக்கமாக வந்து மேடையில் ஏற்றி பேசும்போதே வந்து பத்து தடவை வந்து இவர் வராரு சால்வை போடணும், அவர் வராரு அப்படின்னு குறுக்க குறுக்க வந்து பேச்சை இடமறிக்கிறது பாஜகவுடைய ஒரு வழக்கமான நடவடிக்கை தான். அந்த மாதிரி இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது modi வந்துட்டார், ஒரு நிமிஷம் இருங்க நிப்பாட்டுங்க அப்படின்னோடனே தலைவன் காண்டா என்ன பண்ணிட்டாப்புல, சரி நான் பேசி முடிச்சிட்டேன் நன்றி வணக்கம் அப்படின்ட்டு அவங்களுக்கு இவர் வந்து ஒரு சம்பவம் போயிட்டாரு.
ஆமா, நீங்க வந்து பாதியில இறக்கி விடுவீங்க, திரும்ப கூப்பிட்டு ஆ இப்போ வந்துட்டாங்க இப்போ நீங்க பேசலான்னு திரும்ப ஆரம்பிச்சு விட்டா அப்புறம் நாங்க தக் லைஃப் கொடுக்க தானே செய்வோம் ஸ்டேஜ்லயே.
ம்
என்னதான் வந்து இப்பதான் கூட்டணிக்கு வந்திருக்கோங்கிறதுக்காண்டி இப்படிலாமா வச்சு செய்வாரு. அதுக்காக நாங்க என்ன பன்னீர்செல்வம் மாதிரி அமைதியா போவோம்னு நினைச்சிட்டாங்க போல அவரையும்.
ம் இல்லை, கூட்டணி கணக்கு பற்றி வேற ஏதோ annamalai பேசினார் போல இருக்கு.
அவர் எங்க பயங்கரமா இத்தனை இதுக்கு முன்னாடி வந்து இத்தனை தடவை இருந்திருக்காங்க, மூணாவது முறையாகவும் பாமக வந்து எங்களோட கூட்டணி வச்சிருக்குன்ற மாதிரி ஏதோ பேசியிருக்காரு போல.
மூன்றாவது முறையாக ramadoss எங்கள் கூட்டணிக்கு வந்திருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணாவது முறை வந்தார்னா இப்போ இதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி கூட்டணியை அத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு கணக்கு. ரெண்டு வாட்டி அத்துட்டு போகும்போதும் பாமக கூட்டணியா கூட்டணியில் இருக்கும்போதே எப்படி பேசுவாங்கன்னு தெரியும்.
ம்
கூட்டணி அத்துட்டு போகிறாங்கன்னா என்னென்ன வார்த்தை பேசியிருப்பாங்க. அந்த அசிங்கத்தெல்லாம் annamalai ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு திருப்பி கூட்டணி சேர்ந்திருக்கார். அதை விட முக்கியமான விஷயம், இதே annamalai தர்மபுரியில் என் மக்கள் என் மாத்திரை அந்த யாத்திரை போகும்போது என்ன சொன்னார்?
ம் ம்
பாஜக வேட்பாளர் ஒருத்தர் எம்பியா தர்மபுரியிலேருந்து போவார், அவர் வேலைவாய்ப்பை பற்றி பேசுவார். ஏற்கனவே இங்கேருந்து ஜெயிச்சு போனவங்கெல்லாம் சாதி அரசியல் செஞ்சு உங்களை வளர விடாமல் பண்ணிட்டாங்க, அவங்க குடும்பம் மட்டும் வளர்ந்துச்சு, சாதியை பற்றிலாம் நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னு அன்புமணியை தான் வந்து திட்டி பேசி வச்சிருந்தார். இப்போ அதே அன்புமணி கூட்டணிக்கு வந்ததுக்கு தான் annamalai பேசிக்கிட்டு இருக்கார்.
இந்த சாதி அரசியல் மட்டுமா பேசினாங்க, ஸ்டேஜில் வாரிசு அரசியல் தான் பேசியிருக்காங்க. என்னங்க ஐயா இதெல்லாமா சொல்ல முடியும்?
குடும்ப ஆட்சிக்கு எதிராக modi வந்து பல்வேறு இடங்களை பேசிக்கிட்டு இருப்பார்.
ம்
புலனைக்கு முன்னாடியே கட்சிக்காரன் வந்து மாமே மச்சான் குழந்தையா ஒன்று விட்டது ரெண்டு விட்டதுன்னு ஏகப்பட்ட ஆளுங்க சீட்டு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது பிரச்சனை இல்லை. இவர் வந்து மேடையில் குடும்ப அரசியலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கார். டிடிவி யார்? சசிகலாவோட மவன், சித்தி சசிகலா, அங்கே குடும்ப அரசியல் வந்துச்சா? சரத்குமார் ராதிகா குடும்ப அரசியல் ஆகி போச்சா? OPS ரவீந்திரநாத், மருத்துவர் ஐயா சின்ன மருத்துவர், வாசன் ஜி கே வாசன் மனையாரு மூப்பனார் மவன், இவ்வளோ இருக்கே.
ம் இது யாருமே பாஜக இல்லைல்ல.
மூப்பனாரை வாழ்த்திட்டு வாரிசு அரசியல் ஒழிப்பேங்கிறார்.
ம் ம்
அப்போ ஜி கே வாசனுக்கு சீட்டு கொடுத்துக்கூடாது. ஒருவேளை இந்த இவங்கெல்லாம் தனியாக அதிமுக பக்கம் போனால் ஜெயிச்சிருவாங்க, அவங்க எல்லாம் இங்கே கூட்டு வந்தோம்னா எப்படி டெபாசிட் வாங்க மாட்டாங்க, இது மூலயமா நான் வாரிசு அரசியல் ஒழிக்கிறதும் பண்ணியிருப்பாரோ இருந்தாலும் இருக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம் பிளான் வச்சிருப்பாரு.
ஆனால் அதில் அவர் முக்கியமாக ஒரு பாயிண்ட்டை பேசியிருந்தார். மூப்பனார் தமிழர் என்பதால் காங்கிரஸ் வளர விடாமல் தடுத்துச்சு அப்படின்னு. மூப்பனார் எந்த அளவுக்கு வளர்ந்துருந்தாரு அப்படிங்கிறத modi மறந்துருக்கலாம். தொண்ணூற்றி எட்டில் வந்து பாஜக வாஜ்பாய் ஆட்சி நடக்கும்போது பதிமூணு மாதம் ஆட்சி கவிழ்க்கிறதுக்கு அம்மையார் வந்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா டெய்லி ஒரு மூணு வாட்டி ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க. காலையில் கூட்டணி உறுதினுவாங்க, மதியம் கூட்டணி வாபஸ், சாயந்தரம் இல்லை இல்லை அமைதியாக தான் இருக்குது, நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பதிமூணு மாதம் வாஜ்பாயை தூக்கம் இல்லாமல் பண்ணாங்க. வாஜ்பாயை ஆட்சி போன பிறகு எனக்கு இனிமேல் தான் நான் நிம்மதியாக தூங்க போகிறேன்னே பேட்டி கொடுத்தார். அந்த பதிமூணு மாதம் ஆட்சி கலைஞ்சது காரணம் நம்பிக்கை வாக்கெடுப்பில் திமுக ஓட்டு போட்டுச்சு, எதிர்த்து நின்ன திமுக பாஜக ஆதரவாக ஓட்டு போட்டுச்சு.
ம் ம்
அப்போ ஒரு ஓட்டில் தோத்தாங்க. அந்த ஒரு ஓட்டு தோக்கிறதுக்கு காரணம் தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கிட்ட இருந்த மூணு பேர் ஓட்டு போடாமல் போனது தான்.
அப்படி பாஜக ஆட்சியவே கலைக்கிற அளவுக்கு வளர்ந்துருந்தோம் தான் மூப்பனார். இவர் வந்து அந்த டைலாக் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார்.
இப்படி மட்டுமா பேசுறாரு? ஜெயலலிதாவுக்கும் தான் நாங்கள் வந்து ஸ்டேஜில் சப்போர்ட் பண்ணி பேசினோம். டிஎம்கே வந்து ஜெயலலிதாவை வந்து இவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்காங்க, பெண்களுக்கு வந்து எதிரானது தான் டிஎம்கேன்னு நாங்கள் ஜெயலலிதாவையும் தானே தூக்கி வச்சு பேசியிருக்கோம்.
ஒரு கட்சி கூட்டணி கட்சி தலைவர்களை பேசினா பரவாயில்ல, ஒருத்தன் கூட்டணியை அத்துட்டு போயிட்டு அசிங்க அசிங்கமாக கேட்குறாங்க, கட்சி தலைவர் மாநில தலைவர் லேகிய வைக்கிறவனு கேவலப்படுத்துறாங்க. அதையும் மீறி அந்த அந்த கட்சியோட தலைவர்களை நீங்கள் மேடையில் எடுத்து பெ பெருமையாக பேசுகிறீங்க அப்படின்னா modi க்கு வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
அவ்வளோ பெருந்தன்மையாக இருக்காராமா.
தலைவர்களே இல்லை, பேசுறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு கடன் வாங்கி பேசிக்கிட்டீங்க. அதுவும் கூட்டணி இந்த கட்சியிலேருந்து கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, காரை திப்பிட்டு கூட்டணியை முடிச்சுட்டு போனவங்கள்ட்ட கடன் வாங்கிட்டு இருக்கீங்க, வெக்கமா இல்லையா?
இதுக்கு மேலெல்லாம் கழுவி ஊத்துறாங்க. சேலத்துக்கு வந்துட்டு ராஜாஜியை விட்டுப்புட்டு மற்ற எல்லாரையும் நீங்கள் பேசுறீங்க, ஆனால் சேலத்துக்காரர் ராஜாஜியை பற்றி பேசலைன்னு வேற சொல்கிறாங்களே.
இல்லை, அந்த ராஜாஜி மேட்டருக்கு அப்புறம் வரேன்.
ரைட்டு.
எதுக்கு ஜெயலலிதா பேசுனா பெண்களுக்கு இப்போ எதிராக திமுக இருக்குது அப்படின்னு பேசுறாரு.
ம்
எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து பெண்களுக்கு எதிராக தான் இருக்காங்க. சமூகமே வந்து பெண்களுக்கு எதிராக ஒரு ஆணாதிக்க சிந்தனையோட தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஜெயலலிதாவுக்கு நடந்ததை பற்றி இவர் வருத்தப்படுறாரு. இதே மேடையில் குஷ்பு உட்கார வச்சுருந்தாங்க. குஷ்புவுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பாஜக எச் ராஜா என்ன பேசினாரு? இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரே கட்சிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒன்று மண்ணா இல்லையா? இவங்க பெண்களை பற்றி பேசுகிறாங்களா? மணிப்பூரில் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டாங்களே, அதுக்கு ஏதாவது பேசினாங்களா?
அதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம் ஐயா.
ம் பில்கிஸ் பானு.
எல்லாம் குஜராத் தான். அது அது வந்து அதை வந்து அது வேற நாட்டில் இருக்கு, அதை வந்து நாங்கள் இப்போதைக்கு பேச மாட்டோம்.
அந்த ராஜாஜி மேட்டருக்கு வரும். ராஜாஜி மேட்டர் அவர் ஏன் பேசல அப்படின்னா, ஒரு காமராஜர் பேசினார், மூப்பனாரை பேசினார்.
ம் மூப்பனார்.
இவங்கெல்லாம் ஓபிசி, இங்கே வாக்கு வங்கி அதிகமாக இருக்குது. modi யும் சரி annamalai யும் சரி ஓபிசி பாலிடிக்ஸ் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாடு ஃபுல்லாகவே அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் தீவிரமாக ஓபிசி பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. அதனால் பார்ப்பனியத்தை தூக்கி பிடித்த ராஜாஜியை பற்றி பேசினா எங்கே ஓபிசி ஓட்டு உழுவாதோ அப்படிங்கிறதுனால பயந்துக்கிட்டு அதை தவிர்த்துருக்கார். அவ்வளோதான். எல்லாமே தேர்தல் அப்படிங்கிறது கணக்கு தான். இந்த கணக்கு வந்து ஓபிசி கணக்கு
ரைட்டு, இதெல்லாத்தையும் விட்டுருவோம். வழக்கம் போல தான் எங்கே போனாலும் ஏஐ வச்சு தமிழில் பேசுகிறதே ஒரு வேலை இப்போதைக்கு இருக்காப்புல. அது இல்லாமல் ஏதோ திரும்ப வந்து ஏஐல மூலமாக தமிழில் பேச போகிறாராமே.
இல்லை. அவர் வந்து modi யுடைய அந்த ஒரு வருத்தம் மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. தமிழில் பேச முடியல அப்படிங்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குது. எத்தனை வாட்டி வந்துட்டு போனாலும் கஷ்டமாக இருக்குது.
பாவம்.
ஒரு நாலு மாதம் நான் சேலத்தில் இருந்தால் வேணால் தமிழ் என்னால் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறாரு. இப்படி தமிழுக்கு கற்றுக்கிட்டு தமிழுக்கு தொண்டாற்றிய ஜியு போப்பு கால்டுவெல்லு இவங்களெல்லாம் தான் ஆளுநரை விட்டு அசிங்கமாக திட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தமிழ் கற்றுக்கலன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுவே கான்ட்ரடிக்டியாக இருக்குது. அதை தாண்டி modi இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். வந்திருக்கவன் பாதி பேர் வந்து வடநாட்டுக்காரனாக தான் இருப்பான். பனியன் கம்பெனியில் வேலை பார்க்குறவன், கூலி வேலை பார்க்குறவனை கூட்டு வந்தால் கை தட்டுறதுக்கு ஆள் கூட்டு வச்சிருப்பாங்க. அவன்லாம் நீங்கள் ஹிந்தியில் பேசும்போது தான் கை தட்டுவான்.
நீங்கள் தமிழில் பேச ஆரம்பிச்சீங்கன்னா எவனும் கற்றுக்க மாட்டான். ஏன்னா ஹிந்திக்காரனுக்கு ஹிந்திக்காரனுக்கு தமிழ் புரியாது, தமிழ்காரனுக்கு நீங்கள் பேசுறது புரியாதனால சும்மா உட்காந்துருக்கான்.
அதுக்கு தானே அவர் வருத்தப்படுறாரு. ஆனா
பேசுறது புரிஞ்சிச்சுன்னா
புரிஞ்சிச்சுன்னா அதுக்கு மேல என்ன நடக்கும்னு தான் எல்லாருக்குமே தெரியுமே. ஆனா பாவம் அவர் தான் என்னமோ தமிழ்ல பேச முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு.
ம்
புரியாத வரைக்கும் அவர் தப்பிச்சாரு, அவ்வளவுதான்.
அவர் காலம் ஓடும். புரிஞ்சிச்சு அப்படின்னா அப்புறம் பாஜகவுக்கு டடனாக்கா தான்.
என்ன நடக்குமோ. ரைட்டு, இன்னைக்கான அப்டேட்டு அவ்வளோதான் நினைக்கிறேன். இதை முடிச்சுட்டு நாளைக்கு அடுத்து வர்ற வர்ற கண்டென்ட்டாக கொடுப்பாங்க, நம்ம வந்து வீடியோ பண்ணலாம்.
இன்னைக்கு கடையை சாத்திடுவோம். நன்றி.
வணக்கம்.